அன்பான வாடிக்கையாளர்களே, மாதவரம் நகராட்சி அலுவலகம் மிக மிக அருகில் இந்த super apartment for sales. Ground floor முழுவதும் கார் பார்க்கிங். மொத்தம் 3 floors, 6 apartment available. 4 apartment மட்டுமே உள்ளது. ஒரு ஃப்ளோரில் 2 வீடுகள், மொத்தம் 3 மாடி 6 வீடுகள். அளவு 748 square feet, 2 bedroom hall kitchen. 1151 square feet, 3 bedroom hall kitchen, wood work, fall ceiling மற்றும் டிவி கபோர்ட் அனைத்தும் நன்றாக செய்யப்பட்டுள்ளது. மெட்ரோ வாட்டர், ட்ரைனேஜ், மழைநீர் வடிகால் அனைத்து வசதியும் கொண்டது மற்றும் கார் பார்க்கிங், லிஃப்ட் அனைத்து வசதியும் கொண்ட இந்த super apartment for sales. Per square feet rate 6800 ரூபாய், அதர் சார்ஜஸ் எக்ஸ்ட்ரா. வாடிக்கையாளர்களே, வாங்க இந்த சூப்பர் அபார்ட்மெண்ட்டை பார்க்கலாம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thank you. அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, நாம் இருப்பது மாதவரம் மாநகராட்சி அலுவலகம் முன்பு நாம் இருக்கின்றோம். வாடிக்கையாளர்களே, இந்த மெயின் ரோட்டிலிருந்து, இந்த ஜங்ஷனிலிருந்து மிக மிக அருகில் சூப்பர் அப்பார்ட்மெண்ட் ஃபார் சேல்ஸ். வாடிக்கையாளர்களே, இந்த ஜங்ஷனிலிருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான், அதில் எந்த மாற்றமும் இல்லை. அரை கிலோமீட்டர், 1 கிலோமீட்டர் அந்த டிஸ்டன்ஸ் இல்லை. இங்கிருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸில் மிக அருமையான அப்பார்ட்மெண்ட் ஃபார் சேல்ஸ். வாங்க பார்க்கலாம். அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, 1151 ஸ்கொயர் ஃபீட் லேண்ட், 1151 ஸ்கொயர் ஃபீட்டில் இந்த flat 3 bedroom hall kitchen. வாடிக்கையாளர்களே, TV unit, fall ceiling, light, fan.
Plus teak wood door, open kitchen, chimney, modular kitchen, cupboard work. ஹாலில் உள்ள பால்கனி, வாஷிங் மிஷின் பாயிண்ட். இங்கே ஒரு காமன் பாத்ரூம். ஃபஸ்ட்டு பெட்ரூம், இந்த வீட்டின் ஃபஸ்ட்டு பெட்ரூம். இந்த இடத்துல ரெஸ்ட் ரூம் உள்ளது. பெரிய பெட்ரூம். கபோர்டு சூப்பராக கபோர்டு ஒர்க். இரண்டாவது பெட்ரூம். 2x4 tiles சூப்பராக ஒட்டப்பட்டுள்ளது. மற்றும் இதற்கு அட்டாச் பாத்ரூம். வாடிக்கையாளர் கபோர்ட், இதுக்கு சேஃப்டி லாக்கர், இதுக்கு ஒரு லாக். வாடிக்கையாளர் மூன்றாவது பெட்ரூம், இந்த வீட்டின் மூன்றாவது பெட்ரூம்.
இது கபோர்டு லாக் கொடுக்கப்படுது. ஒரு வெளிச்சத்திற்காக பெரிய ஜன்னல் கொடுக்கப்படுது. வாடிக்கையாளர்களே, மாதாவரம் நகராட்சி அலுவலகம் மிக மிக அருகில் இந்த சூப்பர் அப்பார்ட்மெண்ட். ஸ்டில்ட் முழுவதும் car parking, 3 floors, 6 apartment available. 4 apartment மட்டுமே உள்ளது. Triple bedroom 1151 square feet, double bedroom 748 square feet. Metro water drainage, மழைநீர் வடிகால் அனைத்து வசதியும் கொண்ட இடம். ஒரு சதுர விலை 6800 ரூபாய் மட்டுமே. வாடிக்கையாளர்களே, மிக மிக சூப்பராக இருக்கின்றது இந்த சூப்பர் அப்பார்ட்மெண்ட். மிக விரைவாக வந்து வாங்கி செல்லுங்கள். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.